வணக்கம். இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. இன்று ஒரு சிறுகதை. முன்னொரு காலத்தில் ஒரு புலவர் இருந்தார். அவர் மிகவும் கருப்பாக குள்ளமாக இருந்தார். முகமாவது லட்சணமாய் இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. ஆனால் மிகவும் புத்திசாலி, ஆழ்ந்த அறிவுடையவர். தானே பாடல் இயற்றினார். அறிவில் அழகுடையவராக திகழ்ந்தார் அவர். ஒருமுறை பாண்டி நாட்டில் உள்ள ஒரு சிற்றரசுக்கு சென்றார். புலமைவாதம் நடந்து கொண்டிருந்தது அன்று அவையில். இவரை பார்த்ததும் அவையோருக்கு சிரிப்பு வந்தது. நாகரிகம் கருதி அடக்கிக் கொண்டனர். ஆனால் அரசர் கேலியாக, அண்டங்காக்கைக்கு பிறந்தவரே வருக என்றார். சபையில் எழுந்த நகைப்பொலி அடங்க சிறிது நேரமாயிற்று. புலவர், மன்னா, அண்டங்காக்கைக்கு பிறந்தவர் தாங்கள் தானே அன்றி நான் இல்லை என்றார் தெளிவாக. சபையில் பயங்கர அமைதி நிலவியது. என்ன துணிச்சல் என வியந்தார் அமைச்சர். அரசன் ஆக்ரோஷத்துடன், புலவரே, உங்களைப் போல் நான் கருப்பில்லை. அப்படி இருக்க என்னை அண்டங்காக்கை என்று எவ்வாறு கூறினீர் என்று கேட்டான். அடடா, தாங்கள் நிறத்தை கொண்டு சொன்னேன் என்று நினைத்தீர்களா மன்னா? கருமையாயிருக்கும் கண்ணின் கருவிழி வெளுத்து விட்டால் பூனை விழி என்போம். தலைமுடியும் மீசையும் நரைத்து விட்டால் அது முதுமையின் அடையாளம். வானம் கருத்தால் மழை வரும் என்று மகிழ்கிறோம். இப்படி கருமைக்கும் பெருமை உண்டு. ஆனால் நான் இங்கே குறிப்பிட்டது நிறத்தை அல்ல. அண்டம் என்றால் உலகம், காக்கைக்கு என்றால் காப்பதற்கு. உலகத்தை காக்க பிறந்தவர் தாங்கள் தானே ஒழிய நான் அல்ல என்று கூறினேன். நான் தங்களை பாடி பரிசில் பெற வந்த ஏழை புலவன். இது எந்த விதத்தில் தவறாகும் என்றார் புலவர். சபையோர் புலவரின் ஆற்றல் கண்டு பிரமித்தனர். அரசன் எழுந்து வந்து அவரை கட்டி தழுவி பரிசுகள் அளித்தான். வேம்பின் இலையுள் கனியினும் வாழை தன் தீஞ்சுவை யாதும் தெரியாதாம். அங்கே இனம் தீது எனினும் இயல்புடையார் கேண்மை மனம் தீதாம் பக்கம் அரிது என்ற நாலடியார் பாடல் வரிகளுக்கு ஏற்ப வேப்பிலை போல அரசர் கசந்த மொழி கூறினாலும் தன் சொல் வன்மையால் அதை மன்னரிடமே திருப்பி எறிந்து சுவையான சொற்களஞ்சியமாக்கினார் புலவர். எதை போல எனில், சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ் வெல்லல் யார்க்கும் அரிது என்ற வள்ளுவ வாக்குப்படி நினைத்ததை சொல்ல வல்லவனாகவும் சொல்லும்போது தயக்கமோ அச்சமோ இல்லாதவனாகவும் இருந்தால் அவனை யாராலும் வெல்ல முடியாது என்பது போல. மீண்டும் சந்திப்போம். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.